எல்லாருக்கும் வணக்கம். Parasakthi first day first show ஃபேன்ஸோட, ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலியோட எல்லார் கூடயும் வந்து பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மிகப்பெரிய ஆதரவு கிடைச்சிருக்கு படத்துக்கும் என்னுடைய கேரக்டருக்கும். அண்ட் இந்த படம் எல்லாரும் ரொம்ப கடினமாக உழைச்சி இந்த படம் பண்ணதுக்கு இப்படி ஒரு ரிசல்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much, thank you, thank you.
லாங்குவேஜ்க்கான ஒரு படம், மொழிக்கான ஒரு படத்தை ரசிகர்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்றாங்க சார்?
கண்டிப்பா இது மொழி பத்தி நிறைய பேசியிருக்காங்க, நம்ம மொழியை பத்தி. அண்ட் அதுக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் அந்த மாதிரி டைலாக்ஸுக்கு ரொம்ப ரசிக்கிறாங்க, கிளாப்ஸ் பண்றாங்க. அது
ஃபர்ஸ்ட் டைம் நீங்க நெகட்டிவ் ரோல் எந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிற ஃபேன்ஸ் எப்படி என்ஜாய் பண்றாங்க சார்?
நெகட்டிவ் ரோல் எனக்கு நான் ரசிச்சு தான் பண்ணேன். ஆஹ் அதே மாதிரி ஆடியன்ஸும் அதை ரசிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
Sir, உங்க வில்லன் எப்படி ரசிக்கிறாங்க சார்?
நிறைய சீன்ஸ் எல்லாம் கட் பண்ணிருக்காங்க
அதான் வில்லன் ரோலை வந்து நல்லா தான் ரசிக்கிறாங்க.
சார். நிறைய சீன்ஸ் எல்லாம் கட் பண்ணிருக்காங்க, டைலாக் எல்லாம் மியூட் பண்ணிருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஒரு மைனஸ் நினைக்கிறீங்களா
அது எல்லா படத்துக்கும் அது எல்லா படத்துக்கும் நடக்கிறது தான். அது ஒரு சிலது வேணும் வேணாம்னு சொல்றது தான். ஸோ அது சின்ன சின்ன இடத்துல நடந்திருக்கு. பட் ஓவராலாக படத்துடைய எமோஷன் எங்கேயும் கெட்டு போகாமல் நல்லபடியாக வந்திருக்கு.
சார் சார் அண்ணனுக்கு முன்னாடியே வந்து தம்பி வந்துட்டாரு சார், சீக்கிரமா ரிலீஸ் வந்துட்டாரு. அண்ணன் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகல, பட் தம்பி படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு.
அப்படி போக விட்டுருக்கிறாரு, வந்துருவாரு சீக்கிரமா, வேற ஒன்றும் இல்லை,
வந்துருவாரா?
இல்ல? இந்த விவகாரத்தை
வந்துருவாரு.
வசந்த் டிவி கொஞ்சம் கொஞ்ச நேரம் மைக் டவுன் பண்ணுங்க ப்ளீஸ்.
சென்சாரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க சார்? சென்சார் தொடர்ச்சி
இது எனக்கு ஒண்ணே ஒன்று தாங்க, எல்லா படங்களும் நல்லா வரணுன்றது தான்.
வசந்த் டிவி டவுன் பண்ணுங்க ப்ளீஸ் சொல்லிட்டேன்.
எல்லா படமும் கண்டிப்பாக நல்லா வரும். எல்லா படத்துலையும் உழைப்பு பயங்கரமாக இருக்குது, எல்லாருடைய உழைப்பும். அண்ட் ஒவ்வொரு டீம் தான் மாறுது ஒவ்வொரு படத்துக்கும், அந்த உழைப்பு அப்படியே தான் இருக்குது. ஸோ எல்லா படமும் நல்லா ஓடணும்னு தான் நான் என்றைக்குமே பிரார்த்தனை பண்ணிப்பேன்.
இப்போ இந்தி போராட்டம் எந்த அளவுக்கு இந்த தலைமுறைக்கு வந்திருக்கு, இந்த படத்து மூலமா வந்திருக்கு சார்?
அது இனிமேல் தான் தெரியும்.
எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது உள்ள ஆடியன்ஸ்?
ரெஸ்பான்ஸ் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஆஹ் ஏன்னா எதையுமே தப்பாக சொல்லலை, அதுலேயும் ஒரு டயலாக் இருக்கும். ஹிந்தி ஆஹ் எதிர்க்கிறவங்க கிடையாது, அதை திணிப்பை எதிர்க்கிறவங்கன்ற ஒரு டயலாக் அழகாக வந்திருக்கும் ட்ரெய்லர்ல.
சார், இது தமிழ் லாங்குவேஜை தாண்டி தமிழ் லாங்குவேஜை தாண்டி மற்ற லாங்குவேஜ்ல இந்த படம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
சினிமாக்கு லாங்குவேஜே கிடையாது, எமோஷன் தான். Cinema is an emotion. அந்த எமோஷன் ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நம்புறோம் நாங்கள் எல்லாருமே. அண்ட் கைத்தட்டல்கள் கேட்கும் போது எல்லா எமோஷனும் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
Okay sir, okay, thank you sir, thank you sir.
Thank you so much. Thank you.